சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கூட்ட நெரிசல் அதிகமாக காணப்படுவதால் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த பக்தர்கள் சன்னிதானம் செல்ல இயலாமல் ஏமாற்றத்துடன் ஆரியங்காவில் ஐயப்பனை தரிசனம் செய்துவிட்டு ஊர் திரும்பினர். இதுவரை இல்லாத அளவில் கூட்ட நெரிசல் காணப்படுவதாக கூறிய பக்தர்கள் குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட போதிய அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் பெரும் சிரமத்தை சந்தித்ததாக வேதனையுடன் தெரிவித்தனர்.
வந்து நாற்பது வருஷமாக வந்து ஐயப்பனை பார்க்க எந்த முறையுமே எங்களுக்கு கஷ்டம் இல்லை. இந்த முறை மட்டும்தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டாரு. அதனால் நாங்கள் பா பார்க்க முடியாத பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு ஆரியங்காவில் வந்து நெய் அபிஷேகம் பண்ணிவிட்டு அங்கேருந்து வீ வீட்டுக்கு கிளம்புறோம் நாங்கள்.
என்ன மாதிரி சிரமம்லாம் சந்திச்சீங்க இந்த வாட்டி?
அதாவது அதான் சொல்கிறேன், தண்ணிக்கு வசதி இல்லை, லெட்ரின் பாத்ரூம் போகிறதுக்கு வசதி இல்லை.
நாங்கள் ஒரு இருபத்தி மூணு பேர் வந்தோம் சாமி. சரி ஐயனை பார்க்கலான்னு தான் வந்தோம் கிளம்பி. ஆனால் எங்களால் பார்க்க முடியல. நாங்கள் போனோம் பம்பா வரைக்கும் போனோம். பம்பாவில் இருக்கிற கூட்டத்தை பார்த்தே நாங்கள் திரும்பி வந்துட்டோம். ஏன்னா பம்பாவில் குளிக்கலாமான்னு பார்த்தா அங்கே குளிக்க போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அவ்வளோ க்ரௌடு அங்கே. கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் நின்றுன்னு இருக்காங்க. எனக்கு முன்னாடி போனவங்களாம் சொன்னாங்க, ஒரு த்ரீ ஹவர்ஸாக நிற்கிறோம், ஒரு இன்ச்சு கூட நகரல. அதுவும் நாங்கள் சின்ன குழந்தைங்களாம் இட்டுன்னு வந்திருக்கோம். சின்ன குழந்தைங்கள வச்சு நாங்கள் போனோம்னா எதனா விபத்து எதனா ஏற்பட்டுச்சுன்னா பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஐயனை பார்க்காம திரும்பி வந்துட்டோம். அங்கேருந்து ஆரியங்காவு போயிட்டு அங்கே நெய் அபிஷேகம் பண்ணிட்டு சாமி அங்கேருந்து மூ நெய்க்காலாம் உடச்சிக்கின்னு எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வரோம். நாங்கள் சபரிமலைக்கு ஐ ஐயப்பனை பார்க்க வந்தோம். அங்கே கூட்டமாக இருந்ததுனால ஆரியங்கால் கோயிலுக்கு போய் நெய் அபிஷேகம் பண்ணிட்டு ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தோம்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பகுதியில் செந்நாய்களிடமிருந்து தப்பிக்க மர உச்சியில் பதுங்கிய சிறுத்தை கீழே குதித்து தப்பியோடும் வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. செந்நாய்கள் கூட்டமாக துரத்தி வந்ததால் சிறுத்தை மர உச்சியில் ஏறியுள்ளது. இருப்பினும் செந்நாய்கள் மரத்தை நீண்ட நேரமாக சுற்றி வந்த நிலையில் சிறுத்தை கீழே குதித்து தப்பி ஓடியுள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே இரண்டு சிறுத்தைகள் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து இரண்டு தெருநாய்களை வேட்டையாடி உள்ளது. வெலிங்டன் பகுதியில் புகுந்து தெருக்களில் நடமாடிய சிறுத்தைகளின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அப்பகுதி மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது.
நெல்லை மாவட்டம் கீழநத்தம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நெல் மூட்டைகள் போதிய பாதுகாப்பின்றி மழையில் நனைந்து வீணாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. நெல் மூட்டைகளை மூடி வைக்க போதிய தார்பாய் இல்லை என கூறப்படுகிறது. உடனடியாக நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.